Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான நம்ம பாகக்காயை வச்சு தாங்க இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 1/4 கிலோ பாகக்காயை எடுத்து நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு தான் நான் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ட்ரை தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா நீங்கள் தொடச்சி எடுத்துருங்க. அதனால தான் கழுவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் விதைகள்லாம் எடுத்துட்டு நீள நீளமாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா பொரிச்சு எடுக்கும்போது நல்லா அகலமான பாத்திரத்தில் நீங்கள் பாகக்காயை சேர்த்து மற்ற பொருள் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். இது வந்து மசாலா உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அந்த ரவை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு துருவிய இஞ்சி சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு துருவிய பூண்டு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குன்றதுனால சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான். இப்போ நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம், அப்படியே கலந்து விட்டுறலாம். அந்த பாகக்காயில் இருக்கிற அந்த ஈரமே போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட கலந்து விட உங்களுக்கு அதில் உள்ள ஈரப்பதமே நல்லா உங்களுக்கு நம்ம சேர்த்த இந்த மாவு எல்லாமே நல்லா இழுத்துக்கும். நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா மாவெல்லாம் நல்லா ஒட்டிக்கும். அதில் தண்ணியெல்லாம் நம்ம எதுவுமே சேர்க்க வேணாம். அந்த பாகக்காயில் உள்ள அந்த ஈரப்பதமே போதும். பாருங்கள், இப்போ நல்லாவே இதை கலந்து விட்டாச்சு. உங்களுக்கு வந்து பாகக்காயில் வந்து மாவு வந்து நம்ம ஒட்டாமல் இருந்தது அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டு நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம பாகக்காயை சேர்த்துடலாம்.
இப்போ இது நல்லா வந்து ஒரு மொறுமொறுப்பு தன்மையோடு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக விடணும். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நம்ம நல்லா கிறிஸ்பியாக ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம ரெண்டாவது தடவை பொரித்து திரும்ப அள்ள போவோம் இல்லையா, அப்போ இதை திரும்பவும் சேர்த்துக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. இப்போ இதை அள்ளிடலாங்க. மீதம் இருக்க பாகக்காயும் இதில் சேர்த்துக்கலாம். இது வெந்து நம்ம அள்ள போகிற ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பொரிச்சு வச்சோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, இது நல்லா ஓரளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக ஆகிடுச்சு, நல்லா மொறுமொறுப்பாக வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பொரிச்சு வச்சோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ ரெண்டும் சேர்ந்து நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பு தன்மை வந்துருச்சு. உங்களுக்கு அதை பார்த்தாலே உங்களுக்கு அள்ளும் போதே தெரியும், நல்ல ஒரு சலசலப்பு இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குட்டு. இப்போ நம்ம நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு அள்ளிடலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டிடலாம். பாருங்கள், சூப்பராக பாகக்காயை நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். இப்போ பாவக்காவை நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இது மேலேயே பொரிச்ச கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் பச்சை மிளகாய் கூட இது கூடவே பொரித்து சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகாயோட சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பரான பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நல்லா பொரிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு.
நல்லா மொறுமொறுப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு. பாகற்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லாம் கசக்கும் அப்படின்றதுனால பாகற்காய் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பகோடா மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாகற்காய் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.